நம்ம தோட்டத்துலைங்க பதினோரு ஏக்கர் பாக்கு வச்சாச்சுங்க. ஏக்கருக்கு ஒரு எழுநூற்றம்பது வீதம் ஒரு எட்டாயிரம் மரம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் மிளகு செடி ஒரு நானூறு செடியாட்டு வச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கிலோ ஒரு செடிக்கு ஒரு அரை கிலோ, ஒரு அறநூறு கிராம், எழுநூறு கிராம், எட்நூறு கிராம், ஒரு கிலோ வர ஒரு ஒரு செடி ஒரு கிலோ வர அளவு கூட வந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு செடியெலாம் ரெண்டு கிலோ வர அளவுக்கு கூட வந்துருச்சு. இரநூத்தி எண்பது கிலோ பச்சை மிளகு கிடச்சிது மொத்தத்துக்கு. ஒரு நூறு கிலோ காஞ்ச மிளகு எனக்கு கிடச்சிருக்கு. பாக்கு வருமானம் இல்லாமல் இது ஒரு கூடுதலாக ஒரு எழுபத்தஞ்சாயிரரூவா எனக்கு கிடச்சிருக்கு. தேக்கு வச்சிருக்கு, மகோகனி வச்சிருக்கு, செம்மரம் வச்சிருக்கு, ஈட்டி வச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இப்போ அதுவும் ஒரு வருமானம் வரும்னு சொல்லி பவுண்ட்ரி ஃபுல்லாகவே நடவு போட்டிருக்குங்க. இப்போ அது இல்லாமல் ஒருங்கிணைந்த பண்ணையாக கோழி வச்சுருக்குங்க, ஆடு இருக்குது, பசு மாடு இருக்குது, எருமை மாடு இருக்குது. விவசாயம் பண்ணுறதுனால ஒரு நல்ல மகிழ்ச்சி தாங்க. வணக்கம், என் பேர் நான் எஸ்பி நடராஜனுங்க. நான் வந்து பெ பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டங்க, மலையாளப்பட்டி கிராமம். இது வந்து என்னுடைய சொந்த நிலங்க. அப்பா காலத்துலேருந்து ஒரு பதிமூணு ஏக்கர் நிலம் இருக்குங்க. நம்ம தோட்டத்துலைங்க பதினோரு ஏக்கர் பாக்கு வச்சாச்சுங்க. மீதி ஒரு ரெண்டு ஏக்கர் சாப்பாட்டுக்கு நெல், வெங்காயம் இப்படி பண்ணிக்கிட்டு அப்படியே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். மொத்தம் பதினோரு ஏக்கர்லையும் எட்டாயிரம் மரம் இருக்குங்க. ஒரு ம ஏக்கருக்கு ஒரு எழுநூற்றம்பது வீதம் ஒரு எட்டாயிரம் மரம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தில் வந்து பாக்கு மரம் நடவு போட்டதுலேருந்துங்க ஒரே ஒரு கன்று வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து சாம்பிளுக்காக வச்சதோடு அதை விட்டுட்டேன். இது விரிவுபடுத்தணும்னு சொல்லி பாக்குக்குள்ளார மிளகை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற இது யோசனையில் தான் சரி அப்படியே செய்தி தேடலாம் தேடல் பார்க்கும்போது வடகாட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. பாலுசாமி நம்பர் கிடச்சிதுங்க. அவர் தோட்டத்துக்கு ஃபோன் பண்ணிவிட்டு சரி வாங்க பாருங்கன்னு சொன்னாருங்க. அவரை போய் பார்த்து இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சரியான கொஞ்சம் அறிவுரைலாம் சொன்னாருங்க. அதை ஃபாலோ பண்ணி தாங்க மறுபடியும் கன்று நிறையா வாங்கிட்டு வந்து சரி வைக்கலாம், நாமளும் பெருசு பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கங்கே அப்படி பா பாக்கு மரத்துலைங்க ஒன்று விட்டு ஒன்று வைக்கலான்னு சொல்லி வச்சேங்க. நம்ம தோட்டத்துலைங்க அவர் பாலுசாமி ஐயா வந்து காவேரி கொடுத்தாருங்க, வயநாடா கொடுத்தாரு, கரிமுண்டா கொடுத்தாரு, பன்னீர் எட்டு கொடுத்தாரு. அது இல்லாமல் புஷ் பேப்பர் கொஞ்சம் கொடுத்தாரு, அதுவும் வச்சுருக்கேன், தொள்ளாறு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் மிளகு செடி ஒரு நானூறு செடியாட்டு வச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கிலோ ஒரு செடிக்கு ஒரு அரை கிலோ, ஒரு அறநூறு கிராம், எழுநூறு கிராம், எட்நூறு கிராம், ஒரு கிலோ வர ஒரு ஒரு செடி ஒரு கிலோ வர அளவு கூட வந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு செடியெலாம் ரெண்டு கிலோ வர அளவுக்கு கூட வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு செடியிலும் ஒரு கிலோ, இந்த கால் கிலோ வந்ததெல்லாம் ஒரு கிலோ வந்துருச்சு, ஒரு கிலோ வந்ததெல்லாம் ரெண்டு கிலோ வந்துருச்சு. இந்த வருஷம் ஓரளவுக்கு ஈல்டு நல்லாவே வந்துருந்துங்க. இப்போ மறுபடியும் இப்போ அடுத்த டைமுக்கு இப்போ பூ வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ பார்க்கலாம் பாருங்கள், ஒரு செடியில் அப்படி பூ வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து பச்சை மிளகு தாங்க நான் சொல்கிறது அளவு. ரெண்டே முக்கால் கிலோவுக்கு ஒரு கிலோ வந்து காஞ்ச மிளகு கிடச்சிருக்கு இந்த வருஷம் பொறுத்தவரையிலும். இரநூத்தி எண்பது கிலோ பச்சை மிளகு கிடச்சிது மொத்தத்துக்கு. ஒரு நூறு கிலோ காஞ்ச மிளகு எனக்கு கிடச்சிருக்கு. இது வந்து அறுநூற்றம்பது ரூபா போன வருஷம் விற்றது, இந்த வருஷம் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. லோக்கல்லே நண்பர்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க பூரா இங்கேயே வாங்கிட்டாங்க. மிளகு நல்லா காரமாக இருக்குது, ஒரு கொல்லிமலை மிளகு மாதிரி இருக்குது, புதுக்கோட்டை மிளகு மாதிரி இருக்குது, அப்படின்னு நிறையா பேர் வந்து காரமாக இருக்குன்னு சொல்லி மிளகு நம்மக்கிட்டே வந்து வீட்டிலே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. எழுநூற்றம்பது ரூபான்னு கொடுக்கும்போதுங்க எனக்கு ஒரு நூறு கிலோ கிடச்சதுனால பாக்கு வருமானம் இல்லாமல் இது ஒரு கூடுதலாக ஒரு எழுபத்தஞ்சாயிரரூவா எனக்கு கிடச்சிருக்கு. இதை வச்சு அப்புறம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணலான்னு தான் சொல்லி இந்த வருஷம் கொஞ்சம் கன்று கேட்டிருக்கேன். ஈசாலும் தரேன்னு இருக்காங்க, வெளியிலையும் கேட்டிருக்குங்க. பாக்கு மரத்தை பொறுத்தவரையிலுங்க வயசு வந்து நாற்பது வருஷம்னு சொல்லி வாழப்பாடி ஆத்தூர் பக்கம்லாம் இருக்குங்க. நம்ம ஊரில் கொஞ்சம் வெப்பமண்டலம் என்னென்னு தெரியல, மரம் வந்து கிடுகிடுன்னு போகிறதுனால நம்ம ஊருக்கு ஒரு முப்பது வருஷம் தாங்க வர மாதிரி எல்லாம் தெரியுது. இப்போ நம்ம மிளகு ஒரு அஞ்சு வருஷம் வளர்ந்தோடனே அந்த மரத்தை அந்த செடிக்கிட்ட பாக்கு மரத்திட்ட வச்சோம்னா அதுலேருந்து நமக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நல்லாவே வருமானம் கிடைக்கிது. இப்போ பெருசாக பெருசாக கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. இப்போ வச்சு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. இருபது அடி உயரம் போயிருச்சு. இருபது அடி உயரத்துக்கு மேலே கூட போகுது. நான் வந்து இப்போ கர்நாடகாவிலேருந்து ரெண்டு ஏணி வாங்கியிருக்கேன் ம ம மிளகு பறிக்கிறதுக்காக. அந்த ஏணி வந்து இருபது அடி உயரம். ஆள் ஏறுறதுக்கு அதோட போதும் வாட்டம், அதுக்கு மேலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போதும் நிறுத்திட்டு அந்த இருபது அடி அக உயரத்துக்கு ஆள் அப்படியே கட் பண்ணி விட்றாங்க. மிளகு பறிக்கும் போதே செடி உயரம் போகிறது கட் பண்ணி விட்றாங்க. ஏணியை மாதிரி வச்சு மரத்தில் சாத்திட்டோம்னா அப்படியே ஆள் ஏறி பொறிச்சிக்கிட்டே போயிடலாங்க. இருபது அடி உயரத்துக்கு மேலே அடுத்த வருஷம் கொஞ்சம் தலையும் அதில் அதில் வந்து கட் பண்ணிடுவாங்க நம்ம ஆளுங்க. கிளைகள் அது நம்ம மேலே கட் பண்ண கட் பண்ண கிளைகள் நமக்கு வந்து விரிவடை அடைய நமக்கு இன்னும் ஈல்டு கூட தான் வரப்போகுது. கட் பண்ணுறமே ஈல்டு குறையுமேங்கிற பயமே நமக்கு தேவையில்லை. இப்போ செடியை பொறுத்தவரையிலும் உரம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு வருஷம் ஆட்டு எருவு போடுறோங்க, ஒரு வருஷம் வந்து மாட்டு எருவு போடுவோம். இந்த வருஷம் இப்போ இப்போ வந்து கோழி எருவு குப்பை கொடுத்துருக்கோம். கோழி எருவு குப்பைன்னா ரெண்டு தடவை கொடுத்துருக்கோம். மாட்டு எருவும் அது மாதிரி நம்ம தை மா தை மாதம் ஒரு தடவை கொடுப்போம். மறுபடியும் வைகாசி ஆனியில் வந்து ஒரு தடவை கொடுப்போம். அது எப்பயுமே ஆட்டு எருவு மாட்டு எருவு கொடுத்தாலும் ரெண்டு ரெண்டு டைம் கொடுத்துருவோம். தண்ணி வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி நாலு நாளைக்கு விடுவோம் விடுவோங்க. மிளகுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தாவே போதும். பாக்குக்கு கண்டிப்பாக தண்ணி நாலு நாளைக்கு ஒருக்கா விட்டாகணும். அதனால் மிளகுக்கு விட்றதுனால அதனால ஒன்றும் ஃபால்ட்டு கிடையாது. மிளகுக்கும் இப்போ பாக்கு நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டுருவோங்க. தண்ணி முறையை பொறுத்தவரையிலுங்க நான் வந்து ஒரு ஒரு வயல் மட்டும் வந்து வாய்க்கா முறையில் பாயுது. மீதியெல்லாம் பூராமே இது இந்த ரெயின் ஹோஸ் போட்டு விட்ருக்குங்க. இந்த ரெயின் ஹோஸ் தாங்க, ரெயின் ஹோஸ் அப்படியே மழை பெய்கிற மாதிரி அடிக்கும். அதனால் மத்தியான நேரத்தில் போடும்போது நல்லா உள்ளார வந்து கூலிங் நல்லா கிடைக்குதுங்க. நல்லா ஜில் ஜில் ஜில்னு இருக்குங்க. சொட்டு நீர்லேயும் விடலாம், வாய்க்காலையும் விடலாங்க. ஆனால் தண்ணி வந்து ஈரம் ஓரளவுக்கு பாக்குக்கு தேவைனாலும் நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டு தாங்க ஆகணும். நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வெப்பம் அதிகம், வெப்பம் இருக்குன்னு நிறையா பேரெல்லாம் பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து இதை வந்து இந்த பாக்கு மரம் நல்லா குளுமையாக தானே இருக்குது, கீழே நெகிழ சுற்றிலுமே நம்ம வேலி வச்சுருக்கோமே, ஹியூமிடிட்டிக்கு நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் கொண்டு வந்து இங்கே பாக்கு இது மிளகை வந்து உற்பத்தி பண்ணி பார்த்துடணும் அப்படின்னு வச்சேங்க. இந்த கூலிங் கொஞ்சம் நம்ம சுற்றிலும் வேலி வச்சு இந்த ஹியூமிடிட்டிக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக மிளகு வருங்க. பாக்கு மரம் நமக்கு ஆறு அடி ஏழு அடிக்கு ஒரு மரம் தான் வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் இப்போ பாக்கு தோப்பில் வந்து கொஞ்சம் உயரமாக போன வச்சா தான் நெகல் வந்து கம்மியாக இருந்தால் தான் நல்லா காய்க்குது. வெயில் கொஞ்சம் பட்டால் தான் நல்லா காய்க்குதுங்க. இது வெப்பம் மிளகுக்கு கொஞ்சம் தேவைங்க. அதே மாதிரி குளுமையும் கொஞ்சம் தேவை. அதுக்காக தான் கொஞ்சம் லேட்டாக வச்சுது. மலையில் வந்து பத்து ஏக்கர் நிலம் இருக்குங்க. துறையூர் பச்சை மலையில் தாங்க நம்ம லேண்டு அங்கே இருக்குது. பச்சை மலையில் ராமநாதபுரத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏக்கராட்ட சில்வர் ஓக்கு போட்டு மீதி வச்சுருங்க. மீதியெல்லாம் கொஞ்சம் சும்மா தான் கிடக்குதுங்க.
மிளகு பூராமே ஒரு ரெண்டாயிரம் சில்வர் ஓக்கு மரத்தில் இவ்வளோ ஆள் உயரம் வந்துருச்சு. ஆனால் மிளகு வந்துங்க அது வந்து பூராமே பன்னீர் ஒன்று தான் வச்சுருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் ஃபஸ்ட்டு வச்சு பார்த்த அனுபவத்தில் இதை பூராமே சாத்தியப்படுத்தி தான் நான் மறுபடியும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு மறுபடியும் போயிட்டுருக்கேன். ஆண்டுக்கு ஆண்டுக்கு நமக்கு வந்து பாக்கில் வந்து ஒரு பிரதான வருமானங்க. பாக்கு மரத்தில் ஒரு பதினோரு ஏக்கர் ஒரு மீ மீடியமான வருமானம் வந்துகிட்டு இருக்குங்க. அது இல்லாமல் மிளகுல ஒரு நூறு கிலோ இப்போ வந்திருக்கு. அடுத்த வருஷம் கொஞ்சம் நூற்றம்பது கிலோ வரும்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கேன். அது இல்லாமல் மரம் மரம் பவுண்ட்ரி ஃபுல்லாங்க தேக்கு வச்சுருக்கு, மகோகனி வச்சுருக்கு, செம்மரம் வச்சுருக்கு, ஈட்டி வச்சுருக்கு. இதெல்லாம் ஒரு லாங் வருமானமாக ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து இப்போ பாக்கு மரம் அறுவடை பண்ணுற சமயத்தில் அதுவும் ஒரு வருமானம் வரும்னு சொல்லி எல்லாம் ஓரம் பவுண்ட்ரி ஃபுல்லாகவே நடவு போட்டிருக்குங்க. இப்போ அது இல்லாமல் ஒருங்கிணைந்த பண்ணையாக கோழி வச்சுருக்குங்க, ஆடு இருக்குது, பசு மாடு இருக்குது, எருமை மாடு இருக்குது. ஏற்கனவே வந்து பசு மாடெல்லாம் அப்படியே உள்ளார விட்டு அப்படியே புல் விட்டுவோம், அப்படியே மேய்ஞ்சிட்டு பரவலாக எல்லாம் எருவு உருவு அதே போட்டு வந்துடும். கோழியும் அப்படியே பரவலாக எல்லாம் போட்டுங்க. வீட்டுக்கு தேவைப்பட்டது என்னென்ன தேவையோ கொய்யா அது இதுன்னு அப்படி வீட்டை சுற்றி அப்படி வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுறதுனால ஒரு நல்ல மகிழ்ச்சி தாங்க. என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த ஈசா அவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க.